மாணவர்கள் அனைவருக்கும் வணக்கம். தொடர்ச்சியாக நாங்கள் தரம் ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்குரிய வடக்கு மாகாண மாதிரி பரீட்சை இரண்டை பார்த்து கொண்டிருக்கிறோம். முதலாவது கேள்வியிலிருந்து பதினைந்தாவது கேள்வி மட்டும் உங்களுக்கு நிகழ்நிலை ஆசான் சேனல்ல அப்லோட் செய்யப்பட்டிருக்கு. தேவையான ஆட்கள் பார்வையிட்டுக் கொள்ளலாம். தற்போது பதினாறாவது கேள்வியிலிருந்து தொடங்குவோம். மூன்று மணத்தியாலத்துக்கு ஒரு தடவை ஒலிக்கும் கடிகாரம் ஒன்று முதலாவதாக காலை பத்து மணிக்கு ஒலித்துதான். பத்து மணிக்கு ஒலிக்குதான், காலை பத்து மணி. சரி, மூன்று மணத்தியாலத்துக்கு ஒரு தடவை, அது இரவு பத்து மணி ஆகும் போது எத்தனையாவது தடவை ஒலிக்கும்? அப்போது இல இலகுவான கேள்வி. இது எப்படி செய்யலாம்டா, நீங்க மூன்று மணத்தியாலமா கூட்டி கூட்டி பார்த்தும் செய்யலாம், அல்லது வித்தியாசத்தை கண்டும் செய்யலாம். அதுல என்ன பிரச்சனை இருக்குன்னு நான் சொல்றேன். முதலாவது நாங்க மூன்று மணித்தியாலத்தை கூட்டி செய்வோம். பத்தோட மூண்டை கூட்டினா பதிமூன்று. பதிமூன்று மணிக்கு ஒருக்கா ஒலிக்கும். பதிமூன்று மணி என்றா என்ன? மதியம் ஒரு மணி. சரிதானே? நியம நேரத்துல போடுறேன், அப்பதான் உங்களுக்கு இலகுவா இருக்கும். அடுத்தது பதிமூன்றோட மூண்டை கூட்டினா பதினாறு, நாலு மணிக்கு ஒருக்கா ஒலிக்கும். சரி, அடுத்தது பதினாறோட மூண்டை கூட்டினா பத்தொன்பது, ஏழு மணிக்கு ஒருக்கா ஒலிக்கும். அதோட மூண்டை கூட்டினா இருபத்தி ரெண்டு, இரவு பத்து மணிக்கு ஒருக்கா ஒலிக்கும். சரி, அப்ப மூன்று மணித்தியாலத்துக்கு ஒரு தடவை ஒலிக்கும் கடிகாரம் ஒன்று முதலாவதாக காலை பத்து மணிக்கு ஒலித்ததாம். முதலாவது தடவை பத்து மணிக்கு, ரெண்டாவது தடவை ஒரு மணிக்கு, மூன்றாவது தடவை நாலு மணிக்கு, நாலாவது தடவை ஏழு மணிக்கு, அஞ்சாவது தடவை பத்து மணிக்கு. அப்ப எத்தனாவது தடவை பத்து மணிக்கு ஒலிக்குதாம்? இரவு பத்து மணி ஆகும் போது எத்தனையாவது தடவை ஒலிக்கும்? அஞ்சாவது தடவை. சரி, இரவு பத்து மணிக்கும் காலை பத்து மணிக்கும் எவ்வளவு நேரம் வித்தியாசம்? காலை பத்து மணி. சரி, இரவு பத்து மணி என்றா அதோட பன்னெண்டை கூட்டுங்கோ, இருபத்தி ரெண்டு மணி. இரவு பத்து மணி. ரெண்டுக்கும் வித்தியாசத்தை பாருங்கோ. இருபத்தி ரெண்டுல இருந்து பத்து போனா பன்னெண்டு மணத்தியாலம் வித்தியாசம். இப்போ உங்களுக்கு மூன்று மணத்தியாலத்துக்கு ஒரு தடவை ஒலிக்குதான். அப்ப மூன்றால பிரியுங்கோ, பிரிச்சால் நாலு விட வரும். ஆனா இங்க நீங்க வந்து முதலாவது அந்த பத்து மணிக்கு ஒலிக்குதே, அது வந்து வித்தியாசத்துக்குள்ள வராது. சரியா? அது வந்து வித்தியாசத்துக்குள்ள வராது. அப்ப அதோட ஒன்றை கூட்டணும். நாலோட ஒன்றை கூட்டினா அஞ்சு, நாலு ஒன்றும் அஞ்சு. இப்படித்தான் மாணவர்களே செய்கிறது. சரியா? கவனமா இருக்கணும்.
அந்த வித்தியாசம் காணிக்க நீங்க அந்த முதலாவது தடவை உங்களுக்கு வராம விட்டுரும். அதை வந்து கடைசியா கூட்டும். அது எல்லா இடத்துலயும் அப்படித்தான். அதுல கவனமா இருந்தா சரி. சரி, இத்திண்மத்தில் காணப்படும் மேற்பரப்புகள் எத்தனையா? அப்ப நீங்க பாருங்க, இதுல ஒன்று ரெண்டு மூன்று நாலு, கீழே ஒன்று அஞ்சு, அங்காலயம் இதே மாதிரி மூன்று இருக்கு. இங்க பாருங்க, ஒன்று ரெண்டு மூன்று, அஞ்சு மூன்று எட்டு. இது வந்து ஒரு இலகுவான கேள்வி, பார்த்தாலே தெரியுதானே உங்களுக்கு எத்தனை மேற்பரப்பு இருக்குமென்று. சரியா? சரி, அடுத்த வினாக்கு போவோம். கீழுள்ள உரு பி நிறுத்தாடு வலையை சமப்படுத்த வைக்க வேண்டிய ஒரு தொகுதியா? அப்ப இந்த உரு பி நிறுத்தாடு வலையை, இதுல ஒரு சீசோ இருக்குது, அதை சமப்படுத்த அங்கால என்ன திணிவு வைக்கணும், இதுல என்ன ஒரு தொகுதி வைக்கணும்னு கேட்டிருக்கு. சரியா? சரி, பார்ப்போம். இதுல பாருங்க, மூன்று சதுரம் மூன்று சதுரம் ஒரு வட்டமும் சேர்ந்து ரெண்டு சதுரமும் ஒரு முக்கோணியும். அப்ப இதுல ரெண்டு சதுரத்தை வெட்டுவோம். ரெண்டு சதுரத்தை வெட்டுறேன்னு பாருங்க. வெட்டினா மிச்சம் ஒரு சதுரமும் ஒரு வட்டமும் சேர்ந்து ஒரு சதுரமும் ஒரு வட்டமும் சேர்ந்து, இது சதுரமா செவ்வகமா? ஆ, செவ்வகம். ஏதோ உங்களுக்கு விளங்குற மாதிரி வச்சுக்கொள்ளுங்க. ஒரு செவ்வகமும் ஒரு வட்டமும் சேர்ந்து ஒரு முக்கோணியா. அப்போ ஒரு செவ்வகமும் ஒரு வட்டமும் சேர்ந்து ஒரு முக்கோணி. சரி, இப்ப கேள்விக்கு வருவோம். இங்க ரெண்டு முக்கோணியும் ஒரு செவ்வகம் இருக்கு, ரெண்டு முக்கோணியும் ஒரு செவ்வகம் இருக்கு. அப்ப நான் இந்த ரெண்டு முக்கோணிக்கு பதிலாக கீற போறேன்னு பாருங்க. ஒரு முக்கோணிக்கு பதிலாக கீறுவோம். கீறினா ஒரு செவ்வகம் ஒரு வட்டம். சரி, அடுத்த முக்கோணிக்கு பதிலாக கீறுவோம். ஒரு செவ்வகம் ஒரு வட்டம். சரி, இந்த செவ்வகம் அப்படியே இருக்கட்டும். சரி, பார்த்தா விடையில போய் பாருங்க. முதலாவது விடையில என்ன இருக்கு? ஒரு முக்கோணியும் ஒரு வட்டம் ஒரு செவ்வகம் தான் இருக்கு. இது ரெண்டும் சேர்த்தாலே ஒரு முக்கோணி வந்துடும். அப்ப இந்த விட புல இதுக்கு சமனா? இதுக்கு சமனா? இல்ல. முதலாவது புல. ரெண்டாவது பாருங்கோ, நாங்க கீறினது அங்க இருக்குது. ஒன்று ரெண்டு மூன்று, மூன்று செவ்வகம், மூன்று செவ்வகம் இருக்கு. சரி, ரெண்டு வட்டம் இருக்கு. சரி, ஆகவே சரியான விடை ரெண்டாவது.
மூன்றாவது விட பிழை. ஏன்? இங்க மூன்று முக்கோணின்னு சொல்லியிருக்கு, இங்க ரெண்டு முக்கோணி இருக்குது, அது சரி. ஆனா ஒரு செவ்வகம் வந்து ஒரு முக்கோணிக்கு சமனா? இல்ல, பிழை. ஆகவே சரியான விடை இரண்டாவது. நாங்கள் அடுத்த கேள்விக்கு போவோம். தனிப்பட்ட கூற்றாக அமையும் விடையை தெரிவு செய்க. தனிப்பட்ட கூற்றாக அமையும் விடையை தெரிவு செய்க. இப்பூ அழகானது. இப்பூ அழகானது. இது வந்து ஒரு ஆள் தனியே சொல்ற கூற்று, தனிப்பட்ட கூற்று. ஓ, இன்னொரு ஆளுக்கு அது வடிவில்லாம இருக்கலாம். நான் ஒரு பூவை பார்த்து சொல்றேன், இப்பூ அழகானது. ஓ, அப்ப இன்னொரு ஆள் வார, சி இந்த பூ வடிவில்லைன்னு சொல்றேன், இந்த பூ அழகானது இல்லை என்று சொல்றேன். அப்ப இதுதான் தனிப்பட்ட கூற்று. முதலாவது விடையே சரி. அடுத்ததை பாருங்க, வெள்ளைக்கோட்டு கடவையால் பாதையை கடக்க வேண்டும். இது வந்து தனிப்பட்ட கூற்றா? இல்லை, இது ஒரு சட்டம். இது வந்து ஒரு பொது கூற்று. எல்லாரும் இதால தான் கடக்கணும்டா, அதால தான் கடக்கணும். அடுத்தது, இடிமின்னல் வேளையில் வெளியில் செல்ல வேண்டாம். ஓ, இது வந்து பாதுகாப்பு நிமித்தம் சொல்ற பொது கூற்று. இடிமின்னல் அடிக்க வெளியில போகக்கூடாது ஒருத்தர். இது தனிப்பட்ட கூற்றா? இல்ல. இன்னொரு ஆள் வந்து சொல்லலாமா இடிமின்னல் வேளையில வெளியில போங்கன்னு சொல்லலாமா? இல்ல, சொல்லலாம். இடிமின்னல் வேளையில் வெளியில் செல்ல வேண்டாம், அதுவும் ஒரு பொது கூற்று, பாதுகாப்பு நிமித்தம் சொல்ற கூற்று. இலகுவான கேள்விகள். அடுத்த கேள்விக்கு போவோம். சதுரமுகி ஒன்றை உருவாக்குவதற்கு பன்னிரண்டு தீக்குச்சிகள் தேவை. உருவில் காட்டப்பட்டவாறு ஒன்றோடு ஒன்று இணைந்தது போன்ற ஆறு சதுரமுகி வடிவங்கள் உள்ளன. உள்ள உருவை ஆக்குவதற்கு இன்னும் எத்தனை தீக்குச்சிகள் தேவையா? சதுரமுகி ஒன்றை உருவாக்குவதற்கு பன்னெண்டு தீக்குச்சி தேவையா? உருவில் காட்டப்பட்டவாறு ஒன்றோடு ஒன்று இணைந்த இணைந்தது போன்று ஆறு சதுரமுகி வடிவங்கள் உள்ள உருவை ஆக்குவதற்கு இன்னும் எத்தனை தீக்குச்சிகள் தேவை? அப்ப என்ன செய்யணும் என்றால், நான் இதுல ஏற்கனவே மூன்று சதுரமுகி இருக்குது, இதோட வச்சு கட்ட போறேன்னு பாருங்க. ஒரு சதுரமுகியாக்க எத்தனை தீக்குச்சி தேவையா? பன்னிரண்டு. இதுல எங்களுக்கு எத்தனை தீக்குச்சி இருக்குது? ஒரு சதுரமுகியாக்க எத்தனை தீக்குச்சி வேணும்? பன்னிரண்டு. சரியா? சரி, இதுல எத்தனை இருக்குது? மூன்று. மூன்று சதுரமுகி இருக்குது. இப்போ மூ பன்னெண்டு முப்பத்தாறு. நான் சொல்றேன் சரியா?
இல்ல புல. ஏன்? இது ரெண்டும் இணைச்சிருக்கு பாருங்க, எண்ணி பாருங்க எத்தனை தீக்குச்சி இருக்குண்டு. இணைச்சிருந்தா முப்பத்தாறு தேவை இல்லை, தனித்தனியே செய்யத்தான் பன்னெண்டு தேவை. இணைச்சிருந்தா மற்றதுண்ட மற்றதுண்ட அந்த தீக்குச்சியிலேயே அதுண்ட இன்னொரு பக்கத்தை உருவாக்கலாம். இங்க பாருங்க, இதுல இணைச்சிருக்கு, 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 இதுல இணைச்சிருக்கு. அப்ப ஒன்று ஒன்று ரெண்டு மூன்று நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு, எட்டு தீக்குச்சி எங்களுக்கு மிச்சம் பெறும். முப்பத்தாறுல எட்டு போனா இருபத்தி நாலு. இருபத்தி நாலு தீக்குச்சி எங்களுக்கு மிச்சம் பெறும். இருபத்தி நாலு காணும் எங்களுக்கு இணைச்சு ஆக்குறேன்டா. முப்பத்தாறு தேவையில்லை. சரியா? இதுல எண்ணி பாருங்க எத்தனை இருக்கு. எட்டுண்டா முப்பத்தாறுல எட்டு போனா இருபத்தெட்டு, மன்னிக்கோணும் இருபத்தெட்டா. இப்ப இருபத்தெட்டு தீக்குச்சி வந்து எங்களுக்கு காணும். சரி, அப்ப இன்னும் எத்தனை தீக்குச்சிகள் தேவையா? ஆறு சதுரமுகி வடிவம், ஆறு சதுரமுகி வடிவங்கள் உருவில் காட்டப்பட்டவாறு ஒன்றோடு ஒன்று இணைந்தது போன்ற ஆறு சதுரமுகி வடிவங்கள் தேவையா? அப்படி பார்த்தா எங்களுக்கு இன்னும் எத்தனை தேவை? இருபத்தெட்டு. இன்னொரு மூன்று ஆக்குறதுக்கு இருபத்தெட்டு தேவை. இதே மாதிரி இன்னொன்று செய்யறண்டா எவ்வளவு தேவை எங்களுக்கு? இன்னொரு இருபத்தெட்டு தேவை. அப்ப இருபத்தெட்டும் இருபத்தெட்டும் ஐம்பத்தாறு. சரி, ஐம்பத்தாறு தீக்குச்சி தேவை மொத்தமா சேர்த்து. ஆனா எங்களை கேட்டு கிடக்கு உருவை ஆக்குவதற்கு இன்னும் எத்தனை தீக்குச்சிகள் தேவை? இன்னும் இன்னும் அண்டு கேட்டிருக்கு. அப்ப இதோட இணைக்கணுமா? அப்ப எங்களுக்கு ஐம்பத்தாறும் தேவையில்லை, இதை விட குறைவாத்தான் தேவைப்பட போகுது. சரியா? இதுல ஏற்கனவே இருபத்தெட்டு இருக்குது. இன்னும் எங்களுக்கு எவ்வளவு தேவை? இருபத்தெட்டை விட குறைவாத்தான் தேவை. ஏன்? இதோட இணைக்க போறோம். இணைச்சால் இதை தனியாக்கத்தான் எங்களுக்கு இருபத்தெட்டு தேவை. அப்ப இதோட இன்னும் இணைக்க போறோம். இணைச்சா இருபத்தெட்டை விட குறையும். இருபத்தெட்டை விட குறைவா விட இருக்கா? ஓ, இருபத்தி நாலு. சரியா? கவனமா இருக்கணும். சரிதானே?
விளங்குதா எல்லாருக்கும்? விளங்குதானே எல்லாருக்கும்? திருப்பி ஒருக்கா பாருங்கோ. எங்களுக்கு உண்மையா உண்மையா எவ்வளவு தேவை? இதை நான் அழிச்சு போட்டு செய்து காட்டுறேனே, விளக்காட்டி ஒருக்கா திருப்பி சொல்றேன். கூடுதலா விளங்க கஷ்டப்படுவீங்க. நான் உங்களுக்கு திருப்பி ஒருக்கா அழிச்சிட்டு சொல்லித்தாரேன். ரெண்டு வரி கேள்வி, சரியான இலகுவான கேள்வி பாருங்க. இதுல ஒரு சதுரமுகியாக்க பன்னெண்டு தீக்குச்சி தேவை. ஆனா இப்படி இணைச்சா தீக்குச்சி சரியா குறையும். ஏன்? பொதுவான தீக்குச்சிகள் வந்துடும் பாருங்க. இந்த நாலு ரெண்டு இணைக்கல நாலு பொதுவா வந்துடும். அப்ப இதுலயும் நாலு, அப்ப எட்டு, எட்டு பொதுவா வந்துட்டு. உண்மையா எங்களுக்கு எவ்வளவு தேவை? ஒரு சதுரமுகி பன்னெண்டு படி மூன்றுக்கு மூ பன்னெண்டு முப்பத்தாறு, முப்பத்தாறுல எட்டு போனா இருபத்தி எட்டு. சரியா விளங்குதா? இருபத்தி எட்டு. அப்ப இதுல இருபத்தெட்டு தான் தேவை. அப்ப இன்னும் எங்களுக்கு மூன்று சதுரமுகி இதோட இணைக்கணும். மூன்று சதுரமுகியை இப்படி செய்யறேன்டா, இதே மாதிரி இன்னொன்று செய்யறேன்டா, இன்னொரு இருபத்தெட்டு தேவை. சரி, ஆனா இதோட இன்னும் இணைக்க போறோம். இணைச்சா இருபத்தெட்டை விட குறையும். இருபத்தெட்டை விட குறைவான விட இருக்கா? இருபத்தி நாலு. சரியா விளங்குதா உங்களுக்கு? கவனமா? சரி, அடுத்த கேள்விக்கு போவோம். தருண் ஒரு புகைப்படத்தை காட்டி இப்புகைப்படத்தில் இருப்பவர் என் தாயாரின் ஒரே ஒரு மகள் என்றான். ஒரு புகைப்படத்தை காட்டுறானா, ஒரு போட்டோவை காட்டி அதுல ஒரு ஆள் நிக்கிறா. சரியோ? இதுல நிக்கிறவா என் தாயாரின் ஒரே ஒரு மகள், என் அம்மாண்ட மகள் என்று சொல்றாரு. என் அம்மாண்ட மகள் என்றானா, என் தாயாரின் ஒரே ஒரு மகள். என் புகைப்படத்தில் இருப்பவர் தருணுக்கு என்ன உறவு முறை? அக்கா இல்லாட்டி தங்கச்சி, அக்கா இல்லாட்டி தங்கை. விட இருக்கா? சித்தி, சகோதரி, பெரியம்மா. சகோதரி. அவ சகோதரின்ற படத்தை காட்டி தான் சொல்றார், இவா என் அம்மாண்ட மகள். அம்மாண்ட மகள்ண்டா எனக்கு தங்கச்சி இல்லாட்டி அக்கா. அவ்வளவுதான் விடயம், வேற ஒன்றும் இல்லை இதுல. அடுத்த கேள்விக்கு போவோம். கீழே தரப்பட்டுள்ள சதுரமுகி கட்டையை அடிப்படையாக கொண்டு இருபத்தி ரெண்டாம் இருபத்தி மூன்றாம் வினாக்களுக்கு விடையை தெரிவு செய்யட்டாம். அப்ப இச்சதுரமுகி குற்றியின் மேற்பரப்பில் மை பூசப்பட்டு கோடுகள் வழியே வெட்டி வேறாக்கப்படுகிறதா. அப்ப இதுல பார்த்தா எல்லாத்தையும் வெட்டி வேறு ஆக்குறாங்க. சரியோ? முதல் மேற்பரப்பெல்லாம் மை பூசுறாங்க. மேற்பரப்பு ஃபுல்லா மை பூசுறாங்க. பூசி போட்டு நான் இந்த மை பூசின எல்லாத்தையும் கீறேன்னு பாருங்க. சரியோ? மேற்பரப்பு எல்லாம் மை பூசுறாங்க. சரி, இங்கால இங்கால கீழே மேலே அங்காளி பக்கம் எல்லாம் பூசுறாங்க. பூசியாச்சு. மூன்று பக்கங்கள் மட்டும் வர்ணம் பூசப்பட்ட சிறிய குட்டிகள் எத்தனையா? அப்ப உங்க நீங்க பாருங்கோ, மூன்று பக்கம் வர்ணம் பூசப்பட்டது எத்தனை இருக்குமெண்டா? இந்த எட்டு மூலையிலையும் இருக்கும். ஏன்? இதுக்குத்தான் இங்க பாருங்க, இதுக்குத்தான் இந்த மூன்று மூலையிலையும் இதுல உண்டு, ஒன்று ரெண்டு மூன்று, இந்த மூன்று பக்கத்திலையும் வர்ணம் பூசி இருக்கும் இந்த மூலையில இருக்கிறதுல. அப்படி எத்தனை மூலை இருக்குது? ஒன்று ஒன்று ரெண்டு மூன்று நாலு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு. சரியா? எட்டு மூலை இருக்குது. ஒரு சதுரமுகிக்கு எத்தனை மூலைகள், எத்தனை உச்சி? எட்டு உச்சி இருக்குது. அப்ப மூன்று பக்கம் மட்டும் வர்ணம் பூசப்பட்ட சிறிய குட்டிகள் எட்டு. சரியா? சரி, ஒரு பக்கம் மட்டும் வர்ணம் பூசப்பட்ட சிறிய குட்டிகள் எத்தனை? அது வந்து ஆறு. ஏன் எப்படி ஆறு வரும்? நடுவுல இருக்கிறது மட்டும் ஒரு பக்கத்துக்கு மட்டும் பூசி இருக்கும். நடுப்பகுதியில இருக்கிறது மட்டும் இந்த இது இந்த கீறன், நான் கீறன் பாருங்க, இது மட்டும் ஒரு பக்கத்துக்கு பூசி இருக்கும். மற்றதெல்லாம் ரெண்டு பக்கம், இப்படி இப்படி, இதுல இந்த இதுல இங்காலு பக்கத்தால கீழே மேல விளிம்புகளோட இருக்கிறதெல்லாம் ரெண்டு பக்கத்துக்கு பூசப்பட்டிருக்கும். நடுவுல இருக்கிறது மட்டும் ஒரு பக்கம் பூசி இருக்கு. சதுரமுகிக்கு எத்தனை பக்கம்? ஆறு பக்கம். அப்ப ஆறு பக்கத்துலயும் ஆறு. சரியா? ஒரு பக்கத்துல ஒன்று படி, ஆறு பக்கத்துல ஆறு. சரி, அடுத்த கேள்விக்கு போவோம். சிறப்பு அங்காடி ஒன்றின் விற்பனை கண்காட்சி ஒரு வெள்ளிக்கிழமை ஆரம்பித்தது. அது எட்டு நாட்களாக நடைபெற்றதெனின் கண்காட்சி முடிவடைந்த நாள் எது? அப்ப எட்டு நாட்களா நடைபெற்றதா? இது வந்து ஒரு இலகுவான கேள்வி பாருங்க.
வெள்ளியில ஆரம்பிக்குதான். வெள்ளி. நீங்கள் இல்லை, முதலாவது நான் உங்களுக்கு இப்படி செய்து காட்டுறேன், எல்லா எட்டு நாளையும் எழுதி செய்து காட்டுறேன். அடுத்தது இலகுவான முறையில செய்து காட்டுறேன். வெள்ளி தொடங்குது. வெள்ளி, சனி, ஞாயிறு, திங்கள், செவ்வாய், புதன், வியாழன், வெள்ளி. சரியா? எட்டு நாட்கள். வெள்ளி ஒரு நாள், சனி ரெண்டாவது நாள், ஞாயிறு மூன்றாவது நாள், திங்கள் நாலு, செவ்வாய் அஞ்சு, புதன் ஆறு, வியாழன் ஏழு, வெள்ளி எட்டு. வெள்ளி எட்டு. அப்ப எப்ப முடிவடைந்ததா? எட்டு நாட்கள் நடைபெற்றதுண்டா வெள்ளிக்கிழமை பின்னேரம் முடிஞ்சிடும். வெள்ளிக்கிழமை முடிவடைந்துட்டு. அப்ப நீங்க பார்க்கணும், இதுல வெள்ளிக்கிழமை ஆரம்பித்து ஒரு கிழமைக்கு பிறகுதான் முடியுது. இப்ப முதலாம் தேதி வெள்ளிக்கிழமை என்றா அடுத்த வெள்ளி எப்ப வரும்? எட்டாம் தேதி வரும், ஏழு நாளுக்கு பிறகு. சரியா? அப்ப நீங்கள் எண்ணும் போது இந்த வெள்ளியையும் சேர்த்து எண்ணணும். ஆரம்பிக்கிற நாளையும் அடுத்து சேர்த்து எண்ணினால் உங்களுக்கு எட்டு நாள் முடிவடைந்த நாள் வெள்ளி என்று வரும். விளங்குதா? கவனம், எல்லாட்டி இப்படி எழுதித்தான் காணும். இப்படி நீங்க மனதால செய்யறேன்டா உடனடியா விடையெடுக்கணுமெண்டா இப்படி செய்யலாம், அல்லது எழுதி செய்யணும். இப்படி ஒவ்வொன்றா எழுதி ஒன்று வெள்ளி, ரெண்டு சனி, மூன்று ஞாயிறு அப்படி செய்யணும். சரி, அஞ்சூற்றி முப்பத்தி ரெண்டு இவ்விலக்கங்களை பயன்படுத்தி உருவாக்கக்கூடிய ஈரிலக்க இரட்டை எண்கள் எத்தனை? ஈரிலக்க இரட்டை எண்கள். அப்ப ரெண்டால பிரிவரக்கூடிய இரட்டை எண்கள். இதுல அஞ்சு மூன்று ரெண்டு இருக்குது. கடைசியில ரெண்டு வரக்கூடிய மாதிரி எழுதுங்க. ஐம்பத்தி ரெண்டு முப்பத்தி ரெண்டு. கவனம், ஈரிலக்க ஈரிலக்க இரட்டை எண், மூவிலக்க இல்லை, ஈரிலக்க. ஐம்பத்தி ரெண்டு முப்பத்தி ரெண்டு. வேற என்ன வேற என்ன ஈரிலக்கமாக்கலாம்? ஐம்பத்தி மூன்று முப்பத்தஞ்சு இருபத்தஞ்சு இருபத்தி மூன்று. இதெல்லாம் ரெட்டு எண்ணா? இல்லை, இதெல்லாம் ரெட்டு எண்ணே இல்லை. ஆகவே ஆகக்கூடிய ஈரிலக்க இரட்டை எண்கள் எத்தனை? ரெண்டு. ஐம்பத்தி ரெண்டு முப்பத்தி ரெண்டு தான் ஆக்கலாம், வேற ஒன்றுமே இல்லை. வேற ஆக்கலாமா? வேற ஆக்கலாது. வேற ஆக்கினா ரெண்டால பிரிவிடாது. ஐம்பத்தி மூன்று முப்பத்தி மூன்று முப்பத்தஞ்சு முப்பத்தஞ்சு இருபத்தி மூன்று இருபத்தஞ்சு சரி வராது. மற்றது ஐம்பத்தி ரெண்டு முப்பத்தி ரெண்டு, அது ரெண்டும் தான் ஈரிலக்க இரட்டை எண். விளங்குதா? சரி, அடுத்த கேள்விக்கு போவோம்.
பின்வரும் வாக்கியங்களை சரியான ஒழுங்கில் எழுதினால் வரும் விடை யாது? பின்வரும் வாக்கியங்களை சரியான ஒழுங்கில் எழுதினால் வரும் விடையா? அப்ப இது வந்து நாங்கள் விடையில இருந்து கண்டுபிடிக்கலாம், அல்லது விடையை நீங்க தேர்ந்தெடுத்துட்டு விடையை பார்க்கலாம். பாடமணி ஒலித்தது, வகுப்பறையை விட்டு வெளியேறினார், பாடங்களை கற்பித்தார், ஆசிரியர் வகுப்புக்கு வந்தார், பயிற்சி கோப்பிகளை திருத்தினார். அப்ப முதலாவது எல்லாத்துலேயும் ஏ தான் முதலாவது இருக்குது, ரெண்டாவது டி இருக்குது. அப்ப ஏயும் டியையும் போடுங்க. ஏ ஒன்று பாடமணி ஒலித்தது, டி ஆசிரியர் வகுப்புக்கு வந்தார் ரெண்டு. சரி, அப்ப இது ஏ டி அது எழுத்து போட்டிருக்கு தானே, முதல்ல எழுத்து போட்டிருக்கு. சரி, ஆசிரியர் வகுப்புக்கு வந்தார். சி பாடங்களை கற்பித்தார், ஆசிரியர் வகுப்புக்கு வந்தார், பாடங்களை கற்பித்தார், பயிற்சி கோப்பிகளை திருத்தினார். நாலு. அடுத்தது வகுப்பறையை விட்டு வெளியேறினார். அஞ்சு. கடைசியா வகுப்பறையை விட்டு வெளியேறணும். அப்படியே வகுப்புக்கு படிப்பிக்க வந்தா ஆசிரியர் வகுப்பறையை விட்டு வெளியேறணும் தானே கடைசியில. அப்ப கடைசியில பி இருக்கிறபடியே பாருங்க, ஒன்றே ஒன்று தான் கிடக்கு. இதை நாங்க முதலே பார்த்திருக்கலாம். எல்லாத்தையும் வாசிச்சு கொண்டு நிக்காம முதலே பார்த்திருந்தா உடனடியா கீறி போட்டு அடுத்த விடைக்கு போயிருக்கலாம். சரி, இருபத்தேழாவது கேள்வியை பார்ப்போம். பெரும்பாலான மாதங்கள் முதலாம் தேதி தொடங்கும் நாளிலேயே முடிவடைவதில்லை. பெரும்பாலான மாதங்கள் முதலாம் தேதி தொடங்குற நாளிலேயே முடிவடைவதில்லையா? குறித்த சில வருடங்களில் ஒரு மாதம் மட்டும் முதலாம் தேதி தொடங்கும் நாளிலேயே முடிவடையும். எனின் வருடம் ஒன்றின் ஒரு மாதத்தின் முதலாம் தேதி நாளும் அம்மாதத்தின் இறுதி நாளும் ஒரே நாளாக அமையக்கூடிய வருடம். இது எல்லாருக்கும் தெரிஞ்ச வினா. என்னது? லீப் வருடம். இருபத்தெட்டு பிப்ரவரியில இருபத்தெட்டு முதலாம் தேதி, அடுத்த எட்டாம் தேதி, அடுத்தது பதினஞ்சாம் தேதி, அடுத்தது இருபத்தி ரெண்டாம் தேதி, அடுத்தது இருபத்தொன்பதாம் தேதி. முதலாம் தேதியும் இருபத்தொன்பதாம் தேதியும் ஒரே நாள் வரும் பிப்ரவரி மாசி மாதத்துல. அது என்ன வருடம்? லீப் வருடம். லீப் வருடம் எப்படி காண்றது? ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டு. ஏன் நாலால பிரிபடும். நான் அஞ்சு இருபது. சரி, சைவரை கிளறாக்குங்க, சைவர். நான் ஏழு இருபத்தெட்டு. நாலால பிரிபட்டால் அது வந்து லீப் வருடம்.
நாலால மிகுதியின்றி வகுப்படும். அவ்வளவுதான், இலகுவான கேள்வி. பார்த்தீங்களோ? இதெல்லாம் சரியான சுலபமான கேள்விகள். இப்படித்தான் நீங்க இதுல எல்லாம் யோசிச்சு கொண்டே நிற்க கூடாது, உடனடியா விடைய கீற வேண்டியதுதான். அடுத்த கேள்விக்கு போவோம். ஒரு வாகன விற்பனை நிலையத்தில் உள்ள வாகனங்கள் தொடர்பான விவரங்கள் கீழே குறியீட்டு காட்டப்பட்டிருக்கான். அதன்படி இருபத்தெட்டாம் இருபத்தி ஒன்பதாம் வினாக்களுக்கு பொருத்தமான விடையை தெரிவு செய்ய. அப்ப குறைவு அதிகம், இந்த பக்கம் போட்டா அதிகம், சரியா? இது குறைவு, இது அதிகம். சரி, மிக குறைந்த எண்ணிக்கை உள்ள வாகன வகையே தான். அப்ப இதுல பாருங்கோ, ஆட்டோவை விட கூடுதலா கார் நிக்குது. அப்ப நான் காரை மேல போடுறேன், காரை மேல எழுதுறேன். சரி, அதுக்கு கீழே ஆட்டோ. அடுத்தது மோட்டார் சைக்கிளை விட ஆட்டோ கூட நிக்குது. அப்ப ஆட்டோக்கு கீழே தான் மோட்டார் சைக்கிள் மூவண்ணாண்டு போடுறேன். உங்களுக்கு என்ன மாதிரி விளங்குதோ அதே மாதிரி குறியுங்க, பக்கத்துல குறிச்சிட்டு போய் பாருங்க. இப்ப மிக குறைந்த எண்ணிக்கையில் உள்ள வாகன வகை எது? கீழே என்ன நிக்குது? Motor cycle. இதுதான் சரியான விடை. விளங்குதா? இப்படித்தான் எழுதுறது. முதல்ல அந்த குறியீடெல்லாம் தந்தவங்க ஏதோ எல்லாம் தந்தாங்க, படபடன்னு எழுதினேன். இதை பார்த்தேன், ஆட்டோவை விட மோட்டார் சைக்கிள் கூட, அவ மோட்டார் நான் ஆட்டோவை விட கார் கூட, காரை மேலே போட்டேன். இங்க பாருங்க, அடுத்தது ஆட்டோவை போட்டேன். திருப்பி பார்த்தேன், மோட்டார் சைக்கிளை விட ஆட்டோ கூடவா. அப்ப ஆட்டோக்கு கீழே மோட்டார் சைக்கிளை எழுதுங்க, எழுதிட்டு பாருங்க. சரியா? அடுத்த கேள்வி, மேலே காட்டப்பட்ட வாகன விற்பனை நிலையத்தில் உள்ள வாகன எண்ணிக்கை படிப்படியாக கூடி செல்லும் ஒழுங்குமுறையில் எழுதினால் கிடைக்கப்பெறுவது. அப்ப இதுக்கு வந்து என்ன விட ஏறு வரிசையில் எழுதுவோம். படிப்படியாக கூடி செல்லும் ஒழுங்கு, கூடி செல்லும் முறை ஒழுங்கில் எழுதினால் மோட்டார் சைக்கிள், முச்சக்கர வண்டி, கார். மூன்றாவது விட. இதைத்தான் நாங்க முதலே எழுதிட்டோம். இதுல இதைத்தான் முதலே நாங்க பக்கத்துல எழுதிட்டோம். சரியா? முப்பதாவது கேள்விக்கு போவோம். இவ்வுருவில் உள்ள முக்கோணிகளின் எண்ணிக்கை யாது? அப்ப இதுல இருக்கிற முக்கோணிகளை நாங்க இப்ப என்ன போறோம்? எண்ணுவோம். ஒன்று, ரெண்டு, மூன்று, நாலு, அஞ்சு, ஆறு. ஆறு சிறிய முக்கோணிகள் இருக்கு. சரி, அடுத்தது பெரிய முக்கோணிகளை எண்ணுவோம். ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து. சரி, பத்து. இப்போ இப்போ பத்து வந்துட்டுது மொத்தமா. அதோட சேர்த்துட்டேனே, சிறிய முக்கோணியோட சேர்த்துட்டேன். அடுத்தது கடைசியா பெருசு பதினொன்று.
பதினோரு முக்கோணி இருக்கு. சரியா? இதை விட கூட இருக்குதா பாருங்க, வேற இருக்குதா இதை விட கூட? திருப்பி இருக்கா பார்ப்போம். இதுல கவனமா இருக்கணும், ஏன்னா முக்கோணி வந்து சில நேரம் தெரியாம விட்டுரும் இன்னொன்றோட சேர்ந்து இருக்கேக்க. அப்ப அதை நாங்க பார்க்கணும். எனக்கு கடைசியா பதினோரு முக்கோணி வந்தது. வேற எங்கேயாவது முக்கோணி சேர்ந்து இருக்கா? இல்ல. ஒன்று ரெண்டு மூன்று நாலு அஞ்சு ஆறு. அடுத்தது நாலு முக்கோணி இருக்குது. ஒன்று ரெண்டு மூன்று, நடுவில் ஒன்று நாலு, ஆறு நாலும் பத்து. பத்தோட பெருசா கூட்டினா பதினெட்டு. சரி சரி மாணவர்களை, தொடர்ச்சியாக மிகுதி வினாக்களுக்கான விடைகளும் வந்து கொண்டிருக்கு. தொடர்ச்சியாக இணைந்திருங்கள். நன்றி.